பிரகாஷ் எப்படி மனுஷன் அப்படி மூடிக்கிறேன்.
இதோ இருக்கு வர்றா.
எடுத்து காட்டு.
அந்த கட்டை வந்து கூட நாத்துக்கு அது கூட இதோ இருக்கு பாரு, உள்ள பார்த்து வர்ற அந்த போயிட்டுற உள்ள இந்த இந்த இருக்கு வர்ற அந்த கட்டிய ஓட இந்த தோல ஒன்று துள்ளி வச்சுட்டு இருக்கு வர்ற.
பிடிச்சி இழுங்க, வந்துடும்.
இன்னும் வாரேன்.
இந்த இது
வழுக்க போச்சு வழுக்க.
எல்லாத்தையும் எடுத்து போடுங்க.
எல்லாத்தையும் எடுத்து கொடு. கொல கொலன்னு இருக்கு.
நானும் மீன் பிடிக்க போறோம்.
இதை வச்சு தான் நம்ம மீன் பிடிக்க போகிறோம்.
கொஞ்சோண்டு மண்ணு.
புழுலாம் சாகாமல் இருக்கிறதுக்கா? ஏ தம்பி, ஆத்துக்கா நிறைய தண்ணி போகுது.
இன்னைக்கு சரி வேட்டை தான் நம்மளுக்கு.
மீன் தான் நிறைய மீன் பிடிக்கிறோம்.
பிடிச்சி ஆக்கி திங்கிறது தான் அதுக்கு அது லெவலு வேற.
இதெல்லாம் எங்க போனோம்? சேரா இருக்குமே.
வேற இருந்தா மீன் தான் பிடிக்க முடியாதுங்க. வாங்க
இங்கே தண்ணி மோட்டுக்க.
கோகுல், இந்த துண்டியை பிடி. டேய்
பாரம்பரியமாக நம்ம meen பிடிக்கிறோம். தூண்டி எடுத்துகிட்டு வந்து தூண்டியை காட்டு. புழு அப்படியே மாட்டி விட்டுறணும். கொத்த மாட்டேங்குது. கொத்துது.
வரடி meen நிற்கிறானே. கங்கா
வாவ், காட்டு அப்படி அப்படி காட்டுறா. செம்ம meen மாட்டிக்கிச்சுல. விட்டுறாத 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 விட்டுறாத.
யாடி
இன்னும் வரேன் இன்னும் வரேன்.
அதை தோண்டிங்க. இந்தாங்க, இது உள்ள போட்டு மூடி வைங்க.
வேட்டை வேட்டை வேட்டை.
செம்ம meen இன்னைக்கு.
ஏய் எம்பி விடும் பாத்துக்க.
இது மூடுறது ஏதாச்சும் வச்சு மூடணுமே.
இதில் இப்படி அமுக்கி வச்சிருக்கேன்.
ஸ்டேங்கல் நின்னு
நண்டெல்லாம் மாட்டுதப்பா.
தம்பி ஸ்டேங்கல் உடும்பி என்ன அம்பி ஸ்டேமல் கடிக்கிற? ஏய் ஸ்டேமல்
இந்த மீனாடாவே நண்டா அவ்வளோ நேரம் ஆட்டிக்கிட்டே இருந்தது. கொத்தும் போது தானே கழிக்க விட்றான் பைத்தம் ஒளி.
இந்த போல்
இழு, பின்னாடி இது இருக்கு பொருள்.
எனக்கு கொஞ்சம் நாக்கு ஊத்தி கட்டு பிடிக்கிறேன்.
ரெண்டு பேரும் ஆய்வோம்.
எங்க பிடிச்சீங்க? ஸ்லேபி விட்டையிலையா? ஸ்லேபி விட்டேன். ஏய் காமியா மீனை ஒரு வாட்டி நான் பார்த்துட்டு போயிடுறேன். இங்க இவ்வளோ தெரியும்.
எத்தனை மீன்றா?
ஏண்ணா ம் ஏய் நபுங்க நீங்களாம் வராங்கண்ணா.
விடு.
அந்த சேர் எடுத்து போட்டு வரேன். ஏய் நீ வேற வை.
பெரிய மீனா மாட்டிக்கிச்சு.
அந்த சேர் எடுத்து போட்டு உட்காந்து வாழை எடுத்துரு.
எத்தனை மீன்றா பிடிச்சிங்க? எத்தனை மீன்றா பிடிச்சிங்க?
நீ நீ வர விடு.
இது எடுத்துருவா. இந்த கத்தி கத்தி எடுத்துருவா.
ஏய்
கத்திரி கூட வேண்டாம். ரத்தம் ஊற்றணும். மீன் என்ன பண்ண?
அப்படியே வா, வாய்க்காலுக்கு எடுத்துகிட்டு போய் கழுவுங்க.
பேர் என்னடா பிரகாஷ்?
பேர்லாம் இன்னும் வைக்கல.
மீன் வறுப்பது எப்படி?
மீன் எங்கடா வச்சிரு?
பிரகாஷ் எங்கடா மீன் கிடந்து
இந்த இது வாழை இலை இப்படி போடு, இப்படியே போடு, இப்படியே போடாது.
கழுவிட்டு
ம்
அருவாமனை எதுக்குடா இருக்கு?
அது மீன் வறுக்கிறது தக்காளி வெங்காயம் போடுவானா?
கீழே ரெண்டு இருக்கு. இதெல்லாம் உரிச்சிட்டு போடு
இந்த ஸ்லேப்பு யாரா லோகு பிடிச்சா? லோகு, இந்த ஸ்லேப்பு யாரு பிடிச்சா? கோபி பிடிச்சா.
நைஸாக.
இதில்
கறி இன்னும் கொஞ்சம் அள்ளிட்டு வரேன்.
பேப்பர் இருந்தாரு.
குட்டி குட்டியாக விடணும்.
டேய் எரிய விட்டு
நான் இது வைக்க முடியாது.
அதெல்லாம் பார்த்துக்கலாம், உள்ளே திணிச்சிக்கலாம்.
தீப்பெட்டி எது? தீப்பெட்டி
கடையில் எடுத்துருவா இல்லை உள்ளே போய் எடுத்துருவா, வீட்டில் போய் எடுத்துருவா.
சரணம் எடுத்துட்டு போய் எதிர்க்கு எடுத்துருவா.
போயிட்டா
நீ போட சென்னாக்கிட்ட கேளுற போடா. நீ போட போயண்டா, சென்னாக்கிட்ட கேளு, அவன் மட்டும் எடுத்து கொடுத்துருக்கான். போடா ஏய் போடா இஷா, சண்டை கேத்தாதர போடா.
ம் தென்னை
போயண்டா.
நான் சாப்பிட்டு போயிட்டான். ம் நீ போடா, போய் எடுத்துட்டு வா.
ரூம்ல இருக்கேன்டா, ரூம்ல.
யாரும் எடுத்தது இதெல்லாம்
சரணம்.
வைக்க பாருங்க. கொஞ்சோண்டு வைக்க எடுத்துரும். இல்லைன்னா பிரகாஷ் சரி.
தெளிச்சுடு எண்ணெய்.
நல்லா வேணும்டா, இது மனக வேணும்டா லோகி.
இந்த பக்கம் மசாலா இருக்காது.
மசாலா இல்லை பாரு.
அது வெங்காயத்தை போட்டு பண்ணிவிட்டு
என்ன அந்த இலை கொஞ்சோண்டுன்றேன்.
எண்ணெய் லைட்டாக தெளிச்சுட்டு எல்லாத்தையும் கொட்டி விட்டுரு.
அப்படி திருப்பி
இன்னும் எடுத்துரும்.
சரி, கடைசி ஊற்றுன்ற அளவுக்கு சந்தோஷம். வேக விட்டு ஊற்ற அது மேலே. ம், பெரிய இலையில வைங்க.
அடியில் எடுத்துரும், அடியில் எடுத்துரும், அடியில் எடுத்துரும். இந்த அதிகமாக விடும். மட்டை கிட்ட இல்லை.
என்ன என்ன எது பண்ண சந்தோஷ்?
புகைந்தா. சரி, அந்த சத்தம்.
இது பொகைமே.
புகையும் தான், புகையும் தான் நல்லா இருக்குது. எரியணும், அப்படியே திக்கு திக்குன்னு எரியணும்.
ஆமாண்டா, இதெல்லாம்
நாடகம் கட்டி சொன்ன
பற்ற வைக்கிற மாதிரி போட்டோ எடுக்கும்டா.
அப்படியே வச்சுக்கோ.
ஏய், எடுத்து போட்டுடுறேன்டா.
இரு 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 இரு.
என்னடா இது?
ஏ போட்டுறியடா.
ஏய் ஆமாண்டா, நீ எரிஞ்சு முடிச்சுருந்த அப்புறம்
போடு போடு போடு.
உள்ள போடுவோம்டா, நல்லா வேகும்.
கட்டுறாயா?
இது ஒழுங்கா கட்டவே இல்லைடா.
எப்போ சாவடி ஃபர்ஸ்ட் நான் வண்டி தான் இருக்கேன்னு இந்த வண்டி
சரி,
ஐயா ஆயா
இந்த இந்த எண்ணெயை மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோ.
வந்து ஊத்திக்கிட்டே ஒரு நிமிஷம் இரு.
இது காட்டும்.
ஐயே, என்னடா இது ஏன் பின்னாடியே வருது?
அது வேலை பண்ணுமே.
டேய் ஊத்துடா.
ஏய் இரு, டிக்கி அதில் ஊற்றக்கூடாதுடா, இதில் ஊற்றக்கூடாதுடா, இதில் இலையில ஊற்றணுமே.
இருடா, கடைசியாக ஊற்றுவோம்டா. இலையில ஊற்றுனா வரும் ஒன்று வரும்.
அப்பதான் மறுபடியும் உள்ள போகும்.
ஏய் இலையில ஊற்றாதடா, லேட்டாக எடுத்துக்கலாம்டா. ஏய் கொஞ்சம் லைட்டாக வச்சுக்க, அப்புறமா வச்சுக்க.
எல்லா கம்பியும் போட்டு எடுத்து போனா
பண்ணா தெரியாது.
இந்த பேக்குது பாரு.
கெளுத்தியை நைஸாக நைஸாக வச்சுக்கிட்டாங்க. அடுத்து கெளுத்தி உடம்பு நாளைக்கு வச்சுக்கோ. கெளுத்தி வறுவல் சிங் கட்டி போட்டுருவோமா? ஆ
எடுத்து
லோகு அமைதியாரு.
ஐயோ
இலை தான் வந்துருக்கு.
அப்படி கையால் எடுத்து இதில் வைங்க.
இல்லை திருப்பிடா.
உடையிறா உடையிறா. திருப்பி அப்படியே திரும்பி
நானே இதுதான் பார்த்தா அது எடுத்துடுறான்.
ம் ம்
நல்லா கட் பண்ண பிடிச்சிக்கு, அது அப்படியே இருக்கட்டும்.
ஆத்துல குடிச்சதுடா.
ஏய் எப்படி பண்ணுது பாருங்க.
ம்.
முள்ளு இப்படியா இருக்கும்.
சூப்பரா
வேற லெவல், வேற லெவல்.
வேற மாதிரி வேற மாதிரி.
சூப்பர்.
சேனலை
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.